உங்களுடைய ஈசானி மூலையில் விளக்கு ஏற்றும் போது அது வந்து எதை நோக்கி, கிழக்கு நோக்கி தான் நீங்க ஏத்துவீங்க. அப்ப அந்த ஒளியின் தன்மை எங்க போகணும், வெளியில போகும். உங்க வீட்டுக்குள்ள வந்து சுத்தாது. விளக்கு வந்து வடகிழக்கு நீங்க ஏற்றும் போது விளக்கின் ஒளி வந்து கிழக்கு நோக்கி போகும்போது நீங்க எந்த மாதிரி வீடு கட்டினாலும், எந்த திசையை பார்த்து வீடு கட்டினாலும், வியாழக்கிழமை 8 to 9 குபேரனுடைய ஓரையில வந்து நம்ம குரு ஓரையில வந்து நம்ம பூஜை பண்ணாலே குபேரனுடைய அம்சம் நல்லா பெருகும். அதுவும் குபேர விளக்கு வச்சு அது ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, நிலவாசலை வச்சு கும்பிடுவாங்க. குபேரன் வந்து நிலவாசலை வச்சு கும்பிடவே கூடாது. எப்பவுமே தெய்வத்தை வந்து நிலவாசலை வச்சு கும்பிடுறது ரொம்ப, நிலவாசல் வந்து பூஜிக்கப்பட வேண்டிய இடம். அங்க வந்து தெய்வத்தை வச்சு கும்பிடக்கூடாது. சங்கு சக்கரத்தில் கிடைக்காத குபேர சம்பத்து வேற எதுலையும் கிடைக்காது. சங்கு சக்கரமும் வச்சு தாமரை இதழுடன் சேர்ந்து நீங்க கும்பிடும் போதே அங்க குபேரன் வாசம் செய்வார். முதல்ல விளக்கு வந்து எப்பெல்லாம் ஏத்தலாம் அப்படிங்கிறது என்னன்னா, காலை கோதூளி காலத்தில் நான் ஏத்துறது. முதல்ல வந்து காலை நேரத்தில் நம்ம எந்திரிச்சோடனே பின்வாசலை திறந்துட்டு தான் மகாலட்சுமி வரவேற்கணும். பின்வாசலை திறந்துட்டா மின்வாசலை திறக்கணும். மின்வாசலை திறந்த பிறகு முத்தம் தெளிச்சு துளசி மாடம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுதல் நல்லா சிறப்பாக இருக்கும். அதாவது திரி வந்து இந்த எருக்கந்திரிம்பாங்க, எருக்கந்திரி போடுறது, தாமரை திரி போடுறது, இது ரெண்டும் ரொம்ப பவர்ஃபுல். ஆண்கள் பயன்படுத்திய வேஷ்டி இருக்கு இல்லையா, அந்த வேஷ்டியை வந்து திரியா தொடையில வச்சு திரிச்சு போடுவாங்க. அது ரொம்ப வலிமை. அது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். பஞ்சு திரி போடுவாங்க, அடுத்தால வந்து எருக்கந்திரி, ஐஸ்வர்யங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய திரியாக இருக்கும். அதுக்கப்புறம் தாமரை திரி. தாமரை திரி வந்து வீட்டில் நிம்மதியும் வீட்டில் பெண்கள் ரொம்ப சுகஸ்தானங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறதுக்கு தாமரை திரி.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ you Tamil பக்தியில இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினரா ஒரு சூப்பரான கெஸ்ட் வந்திருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா, இவங்க நிறைய ஊடகத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ல என்னென்ன தேவைப்படுதோ அதை பத்தி நிறைய விளக்கங்கள் வந்து ரொம்ப அழகான முறையில சொல்லியிருப்பாங்க. Let's welcome the famous astrologer Jayanthi Ravi. வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்குமா.
உங்களோட பதிவுகளுக்கு நானே ஒரு மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னே சொல்லலாம்.
நன்றிம்மா.
ஏன்னா ரொம்ப எளிமையான முறையில இதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா சொல்லியிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்மளோட you Tamil பக்தியில உங்களை வந்து ரொம்ப ஹானரபிளா நாங்க welcome பண்றோம். இன்னைக்கு எதை பத்தி கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்னா, ஒரு விளக்கு வந்து இந்த திசையில தான் ஏத்தணும், அந்த திசையில தான் ஏத்தணும்னு ஏதாவது இருக்கா?
ஆமா, கண்டிப்பாக இருக்குது. அதாவது அந்த காலத்துல தென்மேற்கு திசையில தான் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னுடைய அம்மா காலத்து பூஜை ரூம்ல தென்மேற்குல இருந்தது. தென்மேற்குல ஏத்துவாங்க விளக்கு ஏத்திட்டு, இல்லாட்டா வடமேற்கு, தென்மேற்குல ஏத்த முடியலன்னா வடமேற்கு, இந்த மாதிரி ரெண்டு திசையிலும் ஏத்துவாங்க. ஆனா இப்ப வந்து என்னன்னா, வடகிழக்கு ரொம்ப வாஸ்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டாங்க. கத்துக்கிட்டு வடகிழக்கு வந்து ஈசானி மூலை பவர் ரொம்ப வெளிச்சம் அது இதுன்னு சொல்லிட்டு இப்ப ஈசானி மூலையில ஏத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு இது பண்றாங்க.
ஈசான மூலையில் நீங்க விளக்கு ஏத்துனீங்கன்னா, உங்களுடைய ஈசான மூலையில் விளக்கு ஏத்தும் போது அது வந்து எதை நோக்கி, கிழக்க நோக்கி தான் நீங்க ஏத்துவீங்க. அப்ப அந்த ஒளியின் தன்மை எங்க போகணும், வெளியில போகும், உங்க வீட்டுக்குள்ள வந்து சுத்தாது.
ம் ம் ம்
விளக்கு வந்து வடகிழக்கில் நீங்க ஏற்றும் போது, அந்த வடகிழக்கில் ஏற்றும் போது அந்த விளக்கின் ஒளி வந்து கிழக்கு நோக்கி போகும்போது, நீங்க எந்த மாதிரி வீடு கட்டினாலும், எந்த திசையை பார்த்து வீடு கட்டினாலும், நீங்க வடகிழக்கில் ஏற்ற ஒளி கிழக்க நோக்கி பார்க்கும்போது ஃபுல்லாவே என்னன்னா அவ்வளவு ஒளியும் உங்களுக்கு பின்னால முன்னால போயிடும். உங்க வீட்டுக்கு அந்த ஒளி தத்துவம் பரவாது. நீங்க அதே இது தென்மேற்குலயோ தென்மேற்குலயோ அல்லது வடமேற்குலயோ நீங்க விளக்கு ஏத்துனீங்கன்னா அந்த ஒளி தத்துவம் வீடு ஃபுல்லா பரவும்.
ம்
அதனாலதான் அந்த காலத்து தென்மேற்கு அல்லது வடமேற்கு ஒளி ஏத்தணும். தென்மேற்கில் ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கை நோக்கிய பரவல் இருக்கும். வடமேற்குல ஏத்துனீங்கன்னா வடகிழக்கு நோக்கிய பரவல் இருக்கும். ஆனா நீங்க வடகிழக்கு ஏத்துனீங்கன்னா வடமேற்குல ஒளி பரவுமா?
ம்
பரவாது. அது வந்து ஃபுல்லா நிழல் தான் விழும். அப்ப வடமேற்கு நிழலின் தத்துவம் அதிகமா இருக்கும். இதே இது தென்கிழக்கு ஏத்துனா நிழல் தத்துவம் வரும், தென்மேற்குல நிழலின் தத்துவம் வரும். அதனாலதான் நம்ம வந்து வடகிழக்குலயோ தென்கிழக்குலயோ விளக்கு ஏத்த வேண்டாம். தென்மேற்குல ஏத்துனீங்கன்னா சுக்கிரனுடைய இடத்தை பார்த்து நோக்கிக்கிட்டு இருக்கும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் தென்மேற்கில் வச்சு விளக்கேத்துனீங்கன்னா. வடமேற்கில் விளக்கேத்துனீங்கன்னா குடும்ப ஒற்றுமையும் எல்லாரும் எல்லாரோடையும் ஒரு ஐக்கியமாகிட்டு எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுக்குற தன்மை இதெல்லாம் இருக்கும். அதனால தென்மேற்கிலையும் வட மேற்கிலையும் விளக்கேற்றுறது தான் சிறப்பாக இருக்கும். அதாவது தென்மேற்கு வந்து சாபத்தினுடைய தன்மை. தென்மேற்கு காற்று வந்து நம்மளுக்கு உடல் ஆரோக்கிய கேடை வந்து கொடுக்கக்கூடியது. உடல் அந்த காற்று தென்மேற்கு காற்று வந்து நம்ம உடம்ப ரொம்ப பாதிக்கும்னு சொல்லிட்டு அதனாலதான் நம்மளுக்கு வந்து தென்மேற்குல வந்து கதவுகள் வைக்க மாட்டோம், ஓப்பன் இருக்காது, அந்த காற்று நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. அப்போ அந்த இடத்துல இருந்து கெட்டது வருது. அதை ஜாதக ரீதியா, ஜோதிட ரீதியா, வாஸ்து ரீதியா பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்து சாபங்கள் வரும் அப்படிம்பாங்க. அப்ப அந்த சாபங்கள் வரும் இடத்த வந்து நம்ம ஓப்பனிங் வைக்கக்கூடாது. அப்ப அந்த இடத்த ஏதாச்சும் நம்ம தெரியாம ஏதோ ஒண்ணு ஆக்டிவேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அங்க ஒரு சாமி ஒரு ரூம் இருந்துச்சுன்னா அதை தாண்டி நம்மளை வந்து எதுவுமே நெகட்டிவ் வராது.
ஆமா.
அதனாலதான் அந்த காலத்துல தென்மேற்கு சாமி ரூம் வச்சிருந்திருக்காங்க.
ஓ.
அந்த அந்த தென்மேற்கை தாண்டி நம்மளை வந்து எதுவும் எஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக.
ம்.
அது இல்லைன்னா வடமேற்குல வைக்கலாம்.
இந்த குபேர விளக்குன்னு ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்குல்ல, அப்படி ஒரு விளக்கு இருக்கா? அதனால என்ன பலன்?
ஏன்னா நான் தான் சொல்றேன், விளக்குல வந்து நான் குபேர விளக்கு, kamatchi vilakku இதுக்கெல்லாம் நான் வந்து ரொம்ப முக்கியத்துவம். நான் திருநெல்வேலியில் உள்ள பொண்ணுங்கிறனால நான் குத்து விளக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். குபேர விளக்கு வந்து அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து. குபேரன் வந்து எல்லா ஒளியிலையுமே நம்ம வியாழக்கிழமை 8 to 9 குபேரனுடைய ஓரையில வந்து நம்ம குரு ஓரையில வந்து நம்ம பூஜை பண்ணாலே குபேரனுடைய அம்சம் நல்லா பெருகும். அதுவும் குபேர விளக்கு வச்சு அது ஒரு ட்ரெண்ட் என்னன்னா நிலவாசலை வச்சு கும்பிடுவாங்க.
ம்.
அப்படியும் குபேரன் வந்து நிலவாசலை வச்சு கும்பிடவே கூடாது.
ம்.
எப்பவுமே தெய்வத்தை வந்து நிலவாசலை வச்சு கும்பிடுறது ரொம்ப நிலவாசல் வந்து பூஜிக்கப்பட வேண்டிய இடம். அங்க வந்து தெய்வத்தை வச்சு கும்பிடக்கூடாது. நிலவாசல் வந்து உள்ளுக்கு இழுத்து வச்சு கும்பிடுறதுதான் முதல் முக்கியமானது. நிலவாசலுக்கு வெளியே கும்பிடுறது வந்து யாருன்னா நம்மளுடைய வீட்டில், அதாவது வீட்டு பெண்கள், அதாவது நம்ம அம்மா வீடு, அதாவது பெண்கள், அந்த வீட்டு தலைவியுடைய அம்மா வீட்டு உறவுகள், அவங்கள இறந்தவங்களை கும்பிடுறதுக்கு நிலவாசலுக்கு வெளியே வச்சு கும்பிட்டு வேற யாருக்காச்சும் அந்த கொடுக்கறதுக்கு தான் நிலவாசல் வெளியே வச்சு கும்பிடுறது. நிலவாசலுக்குள்ள வச்சு கும்பிடுறது நம்ம குலதெய்வம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அதாவது கணவர் வீட்டில் உள்ள இறந்தவங்க, அப்புறம் நம்ம மகாலட்சுமி அம்சம், இதெல்லாமே நிலவாசலுக்குள்ள நம்ம சாமி ரூம்ல அந்த மாதிரி வச்சு கும்பிடுவாங்க. அப்பங்கும்போது நிலவாசல் வச்சு கும்பிடுறது தவறான விஷயம். அதேமாதிரி இது குபேர விளக்குன்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி அதை வந்து எடுத்துட்டு வராங்க. அதுலயும் எனக்கு உடன்பாடு. குபேர எந்திரத்தை வரைஞ்சி அதில் வந்து அந்த எந்திரத்தில் ஒளியின் தத்துவத்தை பரவ விட்டு அதுல பூக்கள் தூவி அந்த மாதிரி பண்ணுவதில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சங்கு சக்கரத்தில் கிடைக்காத குபேர சம்பத்து வேற எதுலையும் கிடைக்காது. சங்கு சக்கரமும் வச்சு தாமரை இதழுடன் சேர்ந்து நீங்க கும்பிடும் போதே அங்க குபேரன் வாசம் செய்வார். இதுக்காக தனி குபேர விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு அப்படி சொல்லிட்டு விதவிதமான விளக்குகளை வந்து உருவாக்கி நிறைய இதாக இருக்குது. சாதாரணமான முறையில் அந்த காலத்து குபேர விளக்குன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. சாதாரண நம்ம வீட்டு விளக்குலயே எல்லா விதமான தெய்வங்களும் வர வைப்போம். அந்த மாதிரி வர வச்சு மன அமைதியுடன் கும்பிட்டாலே திருப்தியா இருக்கும்.
இன்னொன்னு, விளக்கேத்தும் போது நீங்க எவ்வளவு விஷயங்கள் பார்த்திருப்பீங்க, இந்தந்த தவறுகள்லாம் பெண்கள் செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
முதல்ல விளக்கு வந்து எப்பெல்லாம் ஏத்தலாம் அப்படிங்கிறது என்னன்னா, காலை கோதூளி காலத்தில் நான் ஏத்துறது. நான் ஏத்துற மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் நான் தியானம் பண்றதுக்கு சிறப்பாக இருக்கும். அது விளக்கேத்தி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு கேண்டில வச்சு அந்த ஒளியை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் தியானம் பண்ண சிறப்பாக இருக்கும். அது இல்லற வாழ்க்கை இல்லாதவங்களுக்கு அது ஓகேவாக இருக்கும். ஆனால் இல்லற வாழ்க்கையில் ஒரு குடும்பம் நடத்துறவங்க கண்டிப்பாக கோதூளி காலம் காலையில எந்திரிச்சோன்னா முத்தம் தொளிச்சுட்டு, முத்தம் தொளிச்சு குளிச்சுட்டு முத்தம் தொளிச்சு கோலெல்லாம் போட்டு துளசி மாடம் தண்ணி ஊத்திட்டு அப்படியே அந்த தண்ணி ஊத்துன அந்த முத்தம் தொளிச்ச தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். பேக் சைடா அப்படியே பின்னால் முன்னால திரும்பி கொண்டு வரக்கூடாது. தெளிச்ச அந்த இதுலயே அப்படி பின்னால் நோக்கியே அப்படி போட்டு ஊத்திட்டே வரணும். சாமி ரூம் வரைக்கும் அந்த தண்ணியை தெளிச்சு எடுத்துட்டு வரணும். தெளிச்சுட்டு அந்த தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து விளக்கேற்று முறை சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமியை வீட்டுக்குள் வரவேற்கும் முறை. முதல்ல வந்து காலை நேரத்தில் நம்ம எந்திரிச்சோடனே பின்வாசலை திறந்துட்டு தான் மகாலட்சுமி வரவேற்கணும். பின்வாசலை திறந்துட்டா மின்வாசலை திறக்கணும். மின்வாசலை திறந்த பிறகு முத்தம் தெளிச்சு துளசி மாடம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுதல் நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இரவு நேரம், அதாவது அந்தி சாயும் நேரம், கோத்துளி காலம், இரவு பசுமாடெல்லாம் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிற நேரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். அதுதான் கோத்துளி காலம். அதாவது பசுமாடுகள் வயிறு நிறைந்து வீட்டுக்கு வரும்.
அப்போது அது வந்து ரொம்ப திருப்தியான தன்மை. அந்த துளி அந்த அதனுடைய துகள்கள் வெளியே வர நேரத்தில் நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமிங்கிறது நம்ம வீட்டு பெண்களை குறிப்பதாக இருக்கும். அதனால நம்ம விளக்கேத்து கும்பிட கும்பிட அந்த வீட்டு பெண்கள் நல்ல உற்சாகமாக இருப்பாங்க. அது பெண்கள் தான் விளக்கேற்றணும். அப்போது அந்த அப்பவும் சாயங்காலம் ஒரு 4:30க்கு அஸ்தமனம் ஆகிறதுக்கு ரெடி ஆயிரும் சூரியன். அந்த சமயத்துல சூரியன் ரெடி ஆகும்போதே நம்ம வந்து முத்தம் பெருக்கி தொளிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாமி ரூம் வரைக்கும் கொண்டு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேற்றுதல் வச்சிங்கன்னா மகாலட்சுமி வந்து ரொம்ப ஐஸ்வர்யமாக இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாலை நேரம் விளக்கேற்றும் போது பின்வாசலை அடைத்துட்டு தான் விளக்கேற்றணும். ஏன்னா உங்களுடைய மகாலட்சுமி வந்து அப்படியே பின்வாசலையாக போகக்கூடாது. அதனால பின்வாசல் இல்லை அப்படிங்கிறவங்க கிச்சன் பக்கத்தில் உள்ள ஜன்னலை அடைச்சிட்டு விளக்கேத்துங்க அப்படிங்கிறது. ஏன்னா கிச்சன் பக்கத்தில் இருக்கும் வெளியில போகிற அவுட்லெட் தான் மகாலட்சுமி வெளியில போகிறது. அதனால அவ நம்ம வரவேற்று அப்படியே பின்வழியா அனுப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கிச்சன் பக்கத்துல உள்ள ஜன்னல் இருந்தால் அதை அடைச்சிட்டு விளக்கேற்றினா மிக சிறப்பாக இருக்கும்.
என்ன மாதிரியான திரி அண்ட் எண்ணெயை பயன்படுத்தலாம்?
அதாவது திரி வந்து இந்த எருக்கந்திரிம்பாங்க, எருக்கந்திரி போடுறது, தாமரை திரி போடுறது, இது ரெண்டும் ரொம்ப பவர்ஃபுல். இப்போ போடுறாங்க ரெட் கலர் துணி கட்டு துணியில போடுங்க, அதெல்லாம் எனக்கு அப்போ என்னுடைய மூதாதையர்கள் எனக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்களோ அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ உள்ளவங்க தெரிஞ்சும் தெரியாமல் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அப்போ உள்ளவங்க எல்லாமே அனுபவிச்சு சொன்னவங்க. அவங்க சொன்னது பஞ்சுத்திரி, அப்புறமா நம்ம துணி, வீட்டு ஆண்கள் பயன்படுத்திய வேஷ்டி இருக்கு இல்லையா, அந்த வேஷ்டியை வந்து திரியா தொடையில வச்சு திரிச்சு போடுவாங்க. அது ரொம்ப வலிமை. அது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். வெள்ளை வேஷ்டி, அதாவது சாமி கும்பிடும் போதே எல்லா ஆண்களும் வெள்ளை வேஷ்டி கெட்டி தான் சாமி கும்பிடணும். பெண்கள் வந்து புடவை எவ்வளவு முக்கியமோ அதே போல் ஆண்கள் வந்து வேஷ்டி கெட்டு தான் சாமி கும்பிடணும். அதே மாதிரி மேலே வந்து துணி போட்டு ஒரு சட்டையோ எதுவும் போடக்கூடாது. ஒரு துண்டு எடுத்துக்கணும், அந்த துண்டை மேலே பொருத்திக்கணும். அந்த வேஸ்ட் சாமி கும்பிடும் போது அந்த துண்டை எடுத்து இடுப்புக்கு கீழே இடுப்புல கெட்டிட்டு அப்புறம் தான் பூஜைகள்லாம் நடத்தும். இது வந்து ஆண்களுக்குள்ளது. அப்ப நீங்க வேஷ்டி கெட்டலைன்னா ஒவ்வொரு ஆணும் நம்மளுடைய இந்து மத தத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா இருந்தால் முதல்ல எப்படி பெண் வந்து சேலை கட்டணும், எவ்வளவு புடவை கட்டணும் எவ்வளவு முக்கியமோ அதே போல் ஆண் வேஷ்டி கட்டுறது ரொம்ப முக்கியம். அந்த வேஷ்டியை வந்து ரொம்ப காலம் இருந்துச்சுன்னா அந்த துணியை வந்து திரியாக போடலாம் அப்படிங்கிறது. நீங்க அந்த ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது வந்து நம்மளுக்கு அது அந்த இடத்துல வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள விஷயமே. கணவன்கிறது ஒரு ஃபங்க்ஷன்னா வேஷ்டி கட்டணும், மனைவினா சேலை கட்டணும். இது ஒரு முக்கியமான ஒரு இது. அந்த வேஷ்டியை எடுத்து நம்ம திரியா போடுவாங்க. அப்புறம் பஞ்சு திரி போடுவாங்க, பஞ்சு திரி போடுவாங்க. அடுத்தால வந்து இது எருக்கந்திரி. எருக்கந்திரி வந்து ஐஸ்வர்யங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய திரியாக இருக்கும். தடைகள் எல்லாம் நீக்கக்கூடியதாக இருக்கும். அதனால உங்களுக்கு ஏதாச்சும் தடைகள் பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எருக்கந்திரி திரியை போடலாம். அதே மாதிரி செல்வ வளத்தையும் பெருக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தாமரை திரி. தாமரை திரி வந்து வீட்டில் நிம்மதியும் வீட்டில் பெண்கள் ரொம்ப சுகஸ்தானங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறதுக்கு தாமரை திரி. பெண்கள் வந்து ரொம்ப வீட்டில் பிரச்சனைகளை பெண்களால் வந்துகிட்டே இருக்குன்னா தாமரை திரியை வந்து ரெகுலராக பயன்பாட்டில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். இந்த தாமரை திரி போடும்போது கண்டிப்பாக பசு நெய் ஊற்றி தாமரை திரி போடுங்க. எருக்கந்திரி போடும்போது நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி போடுங்க. இந்த மாதிரி மற்றதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இதுதான் முக்கியமான நம்ம விளக்குல பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள். வீட்டில் மற்ற நீங்க கோயில ஒன்று பரிகாரத்துக்கு செய்யறது வேற, வீட்டில் வந்து சுபிட்சமா கரெக்டான ஒரு இது எடுக்கணும்னா எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இதில் கிடைக்கக்கூடிய விசேஷமான ஒரு சக்தி வந்து வேற எதுலையும் கிடைக்காது. அந்த திரியுடன் சேர்ந்து அந்த நெய்யும் அந்த நல்லெண்ணெயும் வேலை செய்யும் போது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால அந்த மாதிரி பயன்படுத்தினா மிக சிறப்பாக இருக்கும்.
மிக சிறப்பு மேம், நன்றி.
நன்றிம்மா.